நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த ராஜேஸ்வரோட அங்கீகாரத்தை அடியோடு அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம விஜயை கூப்பிட்டு ஏமாற்றி அந்த ஒரு பத்திரத்தில் கையெழுத்தை வாங்கி இந்த ஒரு பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாத்திரலன்னு இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை போட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இவகிட்டேருந்து சல்லி பைசா வாங்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் தாங்க அந்த ஒரு வீட்டுக்கே போனாங்க. கூடிய சீக்கிரத்தில் பொட்டி பொடிக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு மல்லி மாளிகைன்னு இந்த ஒரு வீட்டுக்கு பேர் மாட்டி நானும் என் பொண்டாட்டி மல்லி இந்த ஒரு வீட்டில் வாழ போகிறோம். உங்களுடைய எல்லா ஆணவத்துக்கும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோன்னு நம்ம விஜய் ஆணித்தனமாக சொல்ல போகிறாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாக்கும் ரொம்பவே இப்போ பயம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த லாயர் சொன்ன மாதிரி, ஏன்னா இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் வந்துட்டு நம்மளை சோதனை பண்ண இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருப்பானோ, எல்லாமே அவனுடைய பேரில் இருக்குன்னு அந்த ஒரு உண்மை எப்படியாச்சும் தெரிஞ்சிருக்குமா அவனுக்கு அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பயப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜேஸ்வரியை ஒரு மனுஷியை கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா எமர்ஜென்சின்னு போயிட்டு அவங்ககிட்ட பத்து லட்ச ரூபாய் பணத்தை கேட்டால் அவள் இப்படி சாகலையா அப்படின்ற மாதிரி பதிலை சொல்லி அனுப்பிச்சிருக்கா. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு அவளை நான் விட்டு வைக்க போகிறதில்லன்னு நம்ம மல்லிக்கிட்ட ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா தப்பு செஞ்சவன் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ற உதாரணத்துக்கு காரணமே இந்த ராஜ ராஜேஸ்வரியும் இந்த ரஞ்சிதம் தாங்க. நம்ம விஜய் கூட நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இப்போ அந்த ஒரு வீட்டை வந்துட்டு அவளுடைய பேரில் மாற்றிக்கணும்னு அவ்வளோ போராடிட்டு இருக்கா. ஒரு பக்கம் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் வெளி வட்டாரத்துக்கு வெளிச்சத்துக்கு வருதுன்னு நினைச்சாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளாகவே நம்ம மல்லிக்கு வந்துட்டு இவ மேலே சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி தாங்க ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஆட்டம் போட்டுட்டு இருக்காளே, அவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடரி. அவளுடைய எல்லா லீலைகளையுமே வந்துட்டு கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் விஜய்க்கு கையும் காலமாக சிக்க வைக்கணும்னு நம்ம மல்லியும் நம்ம மனோகரனும் முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான நேரமும் காலமும் இவ்வளோ சீக்கிரம் அமையும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா தண்ணி கேனை போட வந்த பையன் எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. இப்படி தான் சுடரி அக்கா தான் வந்துட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்குங்க. சுடரி யார் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுதான் வந்துட்டு இந்த ரேணுகா அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுமே பயங்கரமான கோபம் உள்ளுக்குள்ளே. ஏன்னா இவ்வளோ நாளாக திட்டம் போட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ இவளுடைய லீலைகளை வந்துட்டு வெளிச்சத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னாலே சந்தோஷமாக தாங்க இருக்குது. இந்த கதிரேசன் வந்துட்டு அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருந்தாங்க இந்த நிஷாவை. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம விஜய் கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இவ இருக்கிற இந்த ஒரு நிலைமையில மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில ஏதாச்சும் அபசகுணம் நடந்தால் என் பொண்ணுக்கு யார் பாதுகாப்பு, உங்களுக்கு வேணும்னா வேறு யாராச்சும் முக்கியமாக இருக்கலாம், மல்லியாக இருக்கலாம், இல்லை பாபுவாக இருக்கலாம், எனக்கு என் பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி இந்த கதிரேசன் நம்ம விஜய் அவமானப்பட்டத்தனத்துக்கு எல்லாத்துக்கும் சரியான பதிலடி தாங்க இப்போ இந்த ரேணுகா அனுபவிக்க போகிறா அந்த ஒரு தண்டனையும். ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம விஜய் வந்துட்டு அவளுடைய மனநிலையை வந்துட்டு சரி செய்யணும்னு எவ்வளவோ போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கதிரேசன் முன்னாடி வந்துட்டு இப்படி ஒரு ட்ராமா போட்டு இவ இப்போ வரைக்குமே வந்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சவ அதை எல்லாமே போலின்னு எல்லார் மத்தியில் நிரூபிச்சிடுற. ஆனால் இப்போ கையுங்காலமாக சிக்கனவளோட அவளுடைய உண்மையான குணத்தை எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்களான்னு இவளுடைய லீலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டியும் பார்த்தீங்களான்னு சந்தோஷமாக வாழ போகிறாங்க. ஏன்னா மல்லி அம்மா தான் வேணும்னு பிடிவாதமாக இருந்தாங்க. இப்போ மல்லி கூட வாழ போகிறாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேர்.